கடந்த மாதமாக வந்து ஒரு சர்ச்சையாக வருது. 1964 முதல் திருப்பரங்குன்றத்தில் இந்துக்களும் சரி இஸ்லாமிய மக்களும் சரி கிடா வெட்டி வழிபட்டிருக்காங்க. ஆனால் திடீர்னு திருப்பரங்குன்றத்தை RSS பாஜக சங்கி கூட்டம் கையில் எடுத்திருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் RSS BJP எதிர்கட்சிகள் அரசியல் செய்ய எந்த ஒரு களமும் இல்லை, எந்த ஒரு களமும் இல்லை. அருமையான ஆட்சி, அருமையான ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ எந்த ஒரு முகாந்திரம் இல்லாமல் நமக்கு தமிழ்நாட்டில் எது குழப்பத்தை உருவாக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருந்த பாஜகவிற்கு நவாஸ்கனி அவர் அங்கே இருக்கின்ற அந்த பள்ளிவாசலுக்கு போகிறாரு. அவர் உணவு அசைவம் சாப்பிட்றாரு. இதை வந்து RSS பாஜக சங்கி கூட்டம் வந்து அவர் எப்படி அங்கே ஆட்டுக்கறி பிரியாணி மாட்டுக்கறி பிரியாணி சாப்பிடலாம்? ஏன்னா ஒரு கலவரத்தை ஏற்படுத்த திருப்பரங்குன்றத்தை கடவுளை கையில் எடுத்திருக்கின்ற பாஜக. இதை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். 1964லேருந்து அங்கே வந்து கிடா வெட்டி பூஜைகள் செய்து இந்துக்கள் தனியாக இஸ்லாமியர் மக்களும் ஒன்றென திரண்டு அங்கே வழிபடுறாங்க. திருப்பரங்குன்றம் மலையை சுற்றி இருக்கின்ற அத்தனை இந்துக்களும் மாமிசம் சாப்பிடுவாங்க. மாமிசம் சாப்பிடாத இந்துக்கள் யாருமே கிடையாது. அப்படி என்றால் அந்த திருப்பரங்குன்றம் மலையை சுற்றி இருக்கின்ற இந்துக்கள் அனைவருமே மாமிசம் சாப்பிடக்கூடாது, வெட்டக்கூடாது அப்படி சொல்லுகிறதா பாஜக. நான் வந்து RSS H ராஜா சொன்னார், இந்துக்கள் யாரும் மாமிசம் சாப்பிடக்கூடாது. நான் சொல்கிறேன், நான் ஏற்றுக்கிறப்பா, நான் இந்து, நீ சொல்லிட்ட நான் மாமிசம் சாப்பிடல, ஆனால் என்னை சர்மாவா நீ ஏற்றுக்கிறியா? எனக்கு பூணூல் போடுறியா? என்னை கோயில் கருவறையில் கடவுளை துதிக்க ஆராதனை பண்ண என்னை வந்து புரோகிதரா என்னை ஏற்றுக்கிறியா? சர்மா என்ன பெண்ணை எனக்கு திருமணம் செஞ்சு தரியா? சரி, எனக்கு வேணாம், நான் கல்யாணம் பண்ணிட்டேன். சர்மா இனத்தைச் சேர்ந்த பெண்ணை ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த பெண்ணுக்கு ஆணுக்கு உன்னால் திருமணம் செய்து கொடுக்க முடியுமா? முடியுமா ராஜா? இது ஒரு கடந்த மாதமாகவே போயிட்டு இருக்கு. நம்ம பேசக்கூடாது நினைச்சேன், நான் இப்போ பேசுகிறேன். சர்மா இனத்தைச் சேர்ந்த பெண்ணையோ பார்ப்பன இனத்தை சேர்ந்த பெண்ணையோ ஒரு தாழ்த்தப்பட்ட ஆண்மகனுக்கு திருமணம் செய்து, நீ இந்து, உன் ஜாதி எனக்கு தேவையில்லை, நீ இந்துங்கிற, நீ என்னால் நான் சொன்னதால கறி சாப்பிடல, மாமிசம் சாப்பிடல, அதனால் பார்ப்பன பெண்ணையும் சர்மா இனத்தைச் சேர்ந்த பெண்ணையும் உங்களுக்கு நான் திருமணம் செய்து உன்னை என்னுடைய மாப்பிள்ளையாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று ராஜா சொன்னால் அவன் சொன்ன கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்னடா உங்களுக்கு தேவை என்றால் இந்து மதமும் இந்து மதத்தைச் சேர்ந்த சகோதர சகோதரிகளும் உங்களுக்கு அரசியல் செய்ய தேவை. உங்களுக்கு தேவை என்ற இல்லை என்றால் நீ சூத்திர, நீ தாழ்த்தப்பட்டவன், நீ பிற்படுத்த சமூகத்தை சேர்ந்தவன், நான் பாப்பன, நான் தான் கெட்டு அப்படின்னு சொல்வியா? திமுகவை சேர்ந்த சட்ட ஆலோசகர் அன்பு சகோதரர் நாடாளுமன்ற உறுப்பினர் வில்சன் சொன்னார், 825 உயர்நீதிமன்ற நீதிபதிகளிலே தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த நீதிபதிகள் ஒரு என்ன சொன்னார், ஒரு 12 விழுக்காடு என்னமோ தான், ஒரு 25லேருந்து என்னமோ சொன்னார். அவ்வளோ பேர் தான் இருக்காங்களா? எல்லா படிப்புக்கும் வேலைக்கும் நீ இடஒதுக்கீடை ஏற்றுக்கொள்கிற RSS சங்கி கூட்டமே நீதிமன்றத்திற்கு நீதிபதிகளுக்கு இடஒதுக்கீடு இல்லையா? ஏன் அங்கே இல்லை? மக்கள் புரிஞ்சிக்க வேண்டும். நீங்கள் நம்ம சமுதாய மக்கள் நல்லா கேட்கணும். இன்ன வரைக்கும் RSS பாஜகக்காரன் அதிமுககாரன் என்ன சொல்கிறான் நல்லா பார்த்துங்க. மக்களுக்கு தேவையான திட்டங்களுக்கு போராடுறான்னா மக்களுக்கு என்ன வேணும், அவங்களுக்கு என்ன திட்டங்களை கொண்டு வரணும், வேலை வாய்ப்புக்கு என்ன வேணும், விலைவாசி உயர்வை குறைக்க என்ன வேணும், பெட்ரோல் விலையை குறைக்க என்ன செய்யணுங்கிறத இவன் திங்க் பண்ணுறானா? எங்கள் அக்கா நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க, கடவுளை யார் எதிர்த்து பேசுகிறானோ அவனுக்கு ஓட்டு போடாத. என்னடா எப்போ பார்த்தாலும் கடவுள் கடவுள் கடவுள். எங்களுக்கும் தெரியும் கடவுள், கடவுள் இல்லாமல் கிடையாது, கடவுள் எங்களுக்கும் தெரியும். கடவுளை எதிர்த்து பேசினா அவனுக்கு ஓட்டு போடாத. நீ அதுக்கு அவனுக்கு ஓட்டு போட்ட நிதியமைச்சராக இருக்கான். இப்படி கேவலமாக இந்திய மக்களுடைய இறை நம்பிக்கையை வாக்கு வங்கியாக மாற்றுகிறது பாஜக. இதை மாற்றணும். எனக்கு பிஜேபிக்காரனுக்கு ஓட்டு போட்டவன்லாம் பார்த்தா முட்டா பேல தான் இருக்கான். பிஜேபிக்கு எவன் ஒருவன் வாழ்க்கை செலுத்துகிறானோ அந்த மாநிலத்தில் கல்வி அறிவு கம்மியாக இருக்கும். நீ பாரு, படித்த மாநிலத்தில் பிஜேபி ஜெயிக்க மாட்டான். தலகர்னாலும் கேரளா, தமிழ்நாடு இங்கெல்லாம் பிஜேபி ஜெயிக்க மாட்டான். எனக்கு படித்தவன் கேள்வி கேட்பான். நம்மளாம் படித்தவர்கள், சிந்திப்போம், செயல்படுவோம். 2026 நமக்காக நம்மை காப்பாற்ற துடிக்கின்ற திமுகவுக்கு வாக்களிப்போம். நன்றி.